வணக்கம். பிரிச்சு மேய்வோம். இன்னைக்கு வந்து 11வது நாள். இது வரைக்கும் 10 நாள் வந்து நம்ம பல்வேறு தலைப்புகளில் வந்து பார்த்துருக்கோம். கடந்த 3 நாளாக வந்து திருக்குறளையும் சேர்த்து பார்க்குறோம். ஸோ இந்த டார்கெட் பிரிச்சு மேய்வோம் அப்படிங்கிறதுடைய டார்கெட்டே வந்து ஒரு 30 கேள்வியை வந்து என்னால் வந்து டேரெக்டாக வந்து கொஷினில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான், கரண்ட் அஃபேர்ஸ் சேர்க்காம. சரியா? அதனால் என்ன, டெய்லி இந்த ப்ரோக்ராம் வந்து பாருங்கள். நிறைய பேர் நல்லா ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ஸோ இதெல்லாம் என்ன தொடர்ச்சியாக வந்து வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்கு, கண்டென்ட் டெவலப் பண்ணுறதுக்குலாம் என்ன ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்குது. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம உள்ளே போகலாம். சரியா? திருக்குறள். ஏன்னா திருக்குறளை பற்றி நிறைய பேருக்கு ஐடியா இல்லாததுனால தான் திருக்குறளை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் ஸோ கொஷினாக வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியற்றியான். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியற்றியான். இதில் யாரை அழிக என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? யாரை அழிக என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? நீதி தவறிய மன்னனை, தெய்வத்தை, பிச்சை எடுத்து உயிர் வாழ்பவர், தானம் தர மறுப்பவர். இப்போ வந்து இறந்தும் அப்படின்னா என்ன? பிச்சை எடுக்கிறது. உயிர் வாழ்தல்னா என்ன? நம்ம பிச்சை எடுத்து உயிர் வாழக்கூடியதை அப்படி சொல்றாரு. வேண்டின், அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா பறந்து கெடுக உலகியற்றியான், இந்த உலகத்தை படைத்தவன் என்ன அழிஞ்சு போ அப்படிங்கிறார். சரியா? அப்போ நமக்கு வந்து ஒரு திருக்குறளை பொறுத்த வரைக்கும் வரி வரியா வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் தெரியணும்னு இல்லை, ஒட்டுமொத்தமா அது என்ன, அது எந்த கருத்தை மையமாக வச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த குறளை பொறுத்த வரைக்கும் விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெய்வம். இங்க உலகியற்றியான் அப்படின்னு சொல்லி யாரை குறிப்பிடுறாருன்னா தெய்வம். உலகியற்றியான்னா யாரு? நம்ம பார்க்குறோம் இல்லையா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அந்த உலகு அதை நீங்க இதோட ரிலேட் பண்ணிக்கலாம். ஒண்ணு, உலகியற்றியான் அப்படின்னா உலகை படைத்தவன். அப்ப உலகை படைத்தவன் அப்படின்னா யாரு? அது வந்து இங்க கடவுளை தான் வந்து என்ன வள்ளுவர் வந்து சொல்றாரு, தெய்வத்தை தான் அந்த என்ன சொல்றாரு. அதனால தெய்வம் அப்படிங்கிறது தான் சரியான விடையா இருக்கும். நீங்க சில நேரத்துல ஆப்ஷன்ல இந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் இருக்கலாம். சரியா? இறந்தும் அப்படின்னா பிச்சை எடுத்து, அப்ப பிச்சை எடுத்து சாவுறது என்ன, இது பண்ணக்கூடாது. இன்னொரு குறள் இருக்கும், ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. அது வந்து இதுக்கு டைரக்டா ஆப்போசிட்டா இருக்கும். அதாவது வந்து என்னன்னா தன்னுடைய தாய் வந்து பசியில இருந்தா கூட என்ன, நாம் வந்து சான்றோர்கள் பழிக்கக்கூடிய அளவுக்கு தீவினை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதை இதே ரிலேட் பண்ணிக்கிடாதீங்க. இது வந்து பிச்சை எடுத்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டோம்னா கடவுள் என்ன, நீ அழிஞ்சு போ அப்படிங்கிறார். ஒரு உலகியற்றியான் அப்படின்னா இது. அப்புறம் இந்த குறளை வந்து திருக்குறள் ஒரு சமய சார்பற்ற இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு இந்த திருக்குறளை வந்து கொண்டு போகலாம். சரியா? நீங்க உதாரணமா வந்து பொதுவா எல்லா மத நூல்களும் இல்ல பொதுவா எல்லா நூல்களும் இறைவனை வந்து என்ன வணங்கத்தான் செய்யும், வாழ்த்தத்தான் செய்யும். ஆனா திருவள்ளுவரை பொறுத்தவரைக்கும் என்ன, இறைவனை வந்து பல்வேறு வடிவங்கள்ல வந்து பார்க்கிறார். நம்ம முதல் நாளே பார்த்திருப்போம் சமயச்சார்பின்மை அப்படிங்கிறதுல வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நீ வந்து பூமியில நல்ல முறையில வாழ்ந்துட்டா என்ன, நீ தெய்வத்துக்கு வந்து என்ன முறையா வந்து உன்னை கொண்டு போவோம் அப்படிங்கிறது. அதுக்கு முறை செய்தும் காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படிங்கக்கூடிய குறள் என்ன, வள்ளுவர் வந்து மன்னன் வந்து என்ன நல்ல முறையில சிறப்பாக பணியாற்றினா எப்படின்னா என்ன, நீ கடவுளுக்கு இணையாக கொண்டாடப்படுவ அப்படிங்கிறார். ஆனா இதே குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து பறந்து கெடுக உலகியற்றியான், நீ பிச்செடுத்து வாழக்கூடிய நிலைமை வந்துச்சுன்னா இந்த உலகத்தை படுத்து நீ அழிஞ்சு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த குறளை கூட என்ன, நீங்க திருக்குறள் வந்து ஒரு சமய சார்பற்ற இலக்கியம் அப்படிங்கிறதுக்கு நீங்க எடுத்துக்கலாம். சரியா? ஸோ விடை அப்படிங்கிறது தெய்வம். அடுத்து இன்னொன்னு இன்னைக்கு தமிழ் தொடர்பாக தான் பார்க்க போறோம், எட்டு தொகை நூல்கள். சரியா? சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் துவக்கம் அப்படிங்கிறது அகத்தியம், அகத்தியத்தை பத்தி தெளிவான குறிப்புகள் இருக்காது. அதுக்கப்புறம் தொல்காப்பியம் வரும். தொல்காப்பியத்துல வந்து 3 பிரிவுகள், ஒரு பிரிவுக்கு 9 ஏழ்கள் வீதம் 27 ஏழ்கள் இருக்கும். அது ஐந்திணையா வந்து பாகுபாடு காட்டும், அதை பார்த்துக்கலாம். பட் இந்த புறநானூற்றுல இருந்து சில செய்திகளை மேற்கோளாக காட்டி திரும்ப திரும்ப கேள்விகள் கேட்டுட்டே இருப்பாங்க பொதுத்தமிழ் இருக்கும்போது. இப்போ அந்த மாதிரியான முக்கியமான அந்த மேற்கோள்களை மட்டும் நான் இதில் சொல்றேன். தென் புறநானூறை பத்தி வந்து பார்க்கலாம். 10 பாட்டு 8 தொகை சேர்ந்ததான் 18 மேல்கணக்கு நூல்கள். சரியா? இதுல 8 தொகை நூல்களில் ஒன்று தான் என்னன்னா இந்த புறநானூறு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒற்ற பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தர் ஏற்றும் கலியோடு அகம்புறம் என்ற இத்திறந்த 8 தொகை. 8 தொகை நூல்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் சரியா? நற்றிணை ஒரு 8 தொகை நூல், குறுந்தொகை ஒரு 8 தொகை நூல், ஐங்குறு நூறு ஒரு 8 தொகை நூல், பதிற்று பத்து ஒரு 8 தொகை நூல், பரிபாடல் ஒரு 8 தொகை நூல், கலித்தொகை அப்படிங்கிறது என்ன ஒரு 8 தொகை நூல், அகநானூறு வந்து ஒரு 8 தொகை நூல், புறநானூறு ஒரு 8 தொகை நூல். சரியா? இது நல்லா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சில இது கேட்பாங்க. ஒத்த அப்படிங்கக்கூடிய அடைமொழி வரக்கூடிய நூல் அப்படின்னா பதிற்று பத்து, ஓங்கு அப்படிங்கக்கூடிய பரிபாடல் வரக்கூடிய நூல் அப்படின்னா பரிபாடல், கற்றறிந்தார் அப்படின்னா அது கலித்தொகைக்கு வந்து என்ன வரப்போகுது, நல்ல அப்படின்னா குறுந்தொகைக்கான ஒரு அடைமொழி தான் என்ன நல்ல குறுந்தொகை அப்படிங்கிறது. இதுல இருந்து கண்டிப்பா வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்கப்புறம் இந்த 18 மேல்கணக்கு நூல் எல்லாம் அகம்புறம் அப்படிங்கக்கூடிய இரண்டை பற்றி மட்டும்தான் வந்து பேசும். அகம் அப்படின்னா என்னன்னா தலைவன் தலைவி இடையேயான உறவை பற்றி வந்து என்ன பேசக்கூடியதுதான் இந்த அகம்புறம் அப்படிங்கிறது. சாரி, அகம் அப்படிங்கிறது. புறம் அப்படின்னா என்ன, மன்னருடைய வாழ்க்கை முறை, மக்களை பற்றி, போர் முறையை பற்றி இதெல்லாம் அதை கூறக்கூடியது வந்து என்ன புறம். இப்போ இந்த புறநானூறு பொறுத்த வரைக்கும்னா இது வந்து என்ன ஒரு புறம் பற்றிய ஒரு நூல். அதனால இந்நூலை வந்து புறப்பாட்டு, புறம் அப்படின்னு கூட அழைப்பாங்க. 8 தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். புறம் அகம் அப்படிங்கிறதுக்கு நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. சரியா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அகநூல்கள். புறநானூறும் பதிற்று பத்தும் எது அப்படின்னா வந்து புறநூல்கள். சரியா? இந்த ப உச்சரிப்பு இருக்கு இல்லையா, ப அப்படிங்கிறத வந்து புறம் அதை வச்சு அடிப்படையாக வச்சு இந்த புறநானூறும் பதிற்று பத்தும் என்ன புறநூல்கள். பரிபாடல், அந்த பாடல் அப்படிங்கிறது ரெண்டு இருக்குது. பரிபாடல் அப்படிங்கிறது என்ன, அகமும் புறமும் சேர்ந்த ஒரு நூல். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு, நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். சரியா? அப்புறம் புறநானூரை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். சங்க நூல்களில் தலையாயுதம் வரலாற்று சிறப்புடையமாக விளங்கியது புறநானூறு. இது வந்து அறம், பொருள், வீடு அப்படிங்கக்கூடியதை பத்தி என்ன பேசுது. கிட்டத்தட்ட 160 புலவர்களுக்கு மேல வந்து பாடுறாங்க. பட் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்நூல் புறம் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த நூலை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா வந்து பண்டக தமிழக வரலாற்றை அறிய முடியாத இது வந்து என்னன்னா தமிழர்களுடைய ஒரு வரலாற்று பெட்டகம் அப்படின்னு கூட என்னன்னா இந்த புறநானூற்றை சொல்லுவாங்க. இப்படி ஒரு கேள்வியே கேட்டிருக்காங்க பிஜிடிஆர்பியில். அப்போ இந்த புறப்பாட்டு, இந்த புறநானூறு அப்படிங்கிறது தமிழருடைய வாழ்வியலை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முதல் நூல். தமிழர் இந்த பண்டம் இருக்கு இல்லையா, பழந்தமிழரின் பண்பாட்டு பெட்டகமாகவும் நாகரிகத்தை பிரதிபலிக்கும் ஆடியாகவும் வந்து என்ன விளங்குகிறது. ஸோ இதுதான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து வந்து என்ன, இதை பற்றி நிறைய யார் யார் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து மூவேந்தர்களை பற்றி சொல்லுவோம். சேர சோழ பாண்டியர்களுடைய அவர்களுடைய ஆட்சி சிறப்பு, குறுநிலை மன்னருடைய கொடை சிறப்பு, இதெல்லாம் என்ன எடுத்துக்காட்டும் அப்படிங்கிறதுலாம் இல்லை ஒரு விஷயம். ஓகே, இதில் சில குறள் பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சரியா? இது என்ன புறநானூற்றுல இருந்து வருது. உண்டி கொடுத்தாரே உயிர் கொடுத்தார், அதாவது வந்து உணவு யார் கொடுத்தாரோ என்ன அவர் தான் உயிர் கொடுத்ததுக்கு இணையாக கருதப்படும் அப்படிங்கிறது. உண்பது நாளி உடுப்பது இரண்டே பிறவும் எல்லாம் ஓரக்குமே. அதாவது என்னன்னா ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் என்ன, உண்பது வந்து கொஞ்சம் போல சோறு, உடுப்பது வந்து என்ன மேல் இரண்டே உடைதான், மேல இந்த தான் மிச்சம் எல்லாமே என்ன எல்லாருக்குமே ஒண்ணு அப்படிங்கிறதான். எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி அப்படிங்க, நல்லை வாழி நல்ல மன்னன் எவ்வழி மக்கள் எவ்வழி அப்படிங்கிறதான். இன்னாத அம்மை இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்புணர்ந்தாரே. செல்வத்து பயனே இதழ் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் புகழெனினும் உயிரும் கொடுக்குவர் பழியெனினும் உலகுடன் பெரினும் கொள்ளலார். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் அப்படிங்கக்கூடியது வந்து இதுல வந்து வருது. ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. கொள்ளன கொடுத்தல் உயர்ந்தன்று அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனின் உயர்ந்தன்றது. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்த்தலை உலகம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வச்சு என்ன கண்டிப்பா ஒரு கேள்வி செய்யில வச்சு கேட்பாங்க. இல்ல புறநானூற்று சிறப்பை பத்தி ஒரு கேள்வி கேட்பாங்க ப்ரிலிம்ஸ்ல. You can face without any fear. Okay, அடுத்து தமிழ்நாடு தொடர்பான கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்றே ஒன்று பார்க்கலாம். அதாவது வந்து ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வந்து தமிழ்நாடு குழந்தைகள் பாதுகாப்பு கொள்கை அப்படிங்கிற வரைவு அறிக்கையை வந்து தமிழக குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் வந்து வெளியிட்டது. சரியா? அது டிராஃப்ட் பாலிசி தான். இப்போது இதனுடைய தலைவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்மலா. சரியா? இதனுடைய தலைவர் வந்து குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையத்தினுடைய தலைவர் வந்து நிர்மலா அப்படிங்கிறவங்க. இந்த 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 கமிஷன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எப்போ அமைக்கப்பட்டது? 2012ஆம் ஆண்டு தான் அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த கமிஷன் எப்படின்னா நம்ம உமன் கமிஷன் மாதிரிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி National Commission for Protection of Child Rights அப்படிங்கிற ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அந்த ஆக்ட் படி வந்து நேஷனல் லெவலில் ஒரு கமிஷன் அமைச்சாங்க. அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் 2005 அமைக்கல, 2012 தான் என்ன அமைச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தமிழ்நாட்டை பொறுத்த கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் 2018-19 வந்து ரோடு ஆக்சிடென்ட்ல வந்து ரொம்ப குறைவான இது இருந்ததுனால தமிழ்நாட்டுக்கு வந்து சிறந்த பாதுகாப்பு விருது அப்படிங்கிறத வந்து வழங்கியிருக்காங்க. சரியா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கான வீடியோ அப்டேட் பண்ணிருக்கேன், இதை என்ன நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. சரியா? Thank you.